வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். 9 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் காடை பண்ண ஆரம்பிச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழிகள் மேலே அதிக இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் காடையில் என்னால் கவனம் செலுத்த முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 2 பறவை இனங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதால நான் வந்து கோழியை வச்சுட்டு காடையை ஃபுல்லாகவே வந்து வாஷ் அவுட் பண்ணிட்டேங்க. அன்னைக்கு இங்கே தான் வந்து முதல் முறையாக நான் வந்து காடை குஞ்சுகள் வாங்கிட்டு போனேன். அதே கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வேறு வீடியோ எடுக்க வந்திருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா நம்ம சேனலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காடை பண்ணி இப்போதாங்க முதல் முறையாக வீடியோ எடுக்கிறோம். அதுவும் நமக்கு தெரிஞ்ச நபர் அப்படிங்கிறதால ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயங்க. ஸோ அவர்கிட்டயே அந்த காடை வளர்ப்பில் என்னென்ன லாப நஷ்டங்கள் இருக்குது, இதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, யாரெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே. ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ராஜா, வணக்கம்.
ஐயா உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் ஜாகிர் ஹுசேங்க, மா.கொளக்குடி, காட்டுமன்னார்குடி தாலுக்கா, கடலூர் மாவட்டங்க.
சரிங்க. இந்த காடை பண்ண எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
10 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேங்க.
10 வருஷமா பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம கிட்ட எத்தனை காடைகள் இருக்குங்க?
தாய் காடை வந்து 1200 இருக்குங்க. அது இல்லை மொத்தமாக வந்து 10,000 காடை இருக்குங்க நம்மக்கிட்ட.
எப்போதுமே 1000 தாய் கடைகள் இருக்கும்.
1000 தாய் கடை இருக்கும், சிலப்போ கூடும். 1000 தாய் கடை குறையாத வச்சுருப்போம் நாங்கள்.
இப்போ நீங்க குஞ்சுகளா கொடுக்குறீங்களா பெரிய கடைகளா?
குஞ்சுங்களை கொடுப்போம். பெரிய காடை வேணும்னா ஆர்டர் சொன்னாங்கன்னா செஞ்சு கொடுப்போம், வளர்த்து கொடுப்போம்.
வளர்த்து கொடுப்பீங்க. ஐயா இந்த காடை பண்ணைக்குள்ள எப்படி வந்தீங்க?
கோழி வளர்த்தோங்க, பைலர் கோழிங்க.
என்ன கோழிங்க? சரிங்க.
பைலர் கோழி வளர்க்கும் போது திருப்திகரமாக இல்லைங்க. மாற்றி என்ன யோசனை பண்ணலான்னு பார்க்கும்போது தான் காடையை வளர்ப்போம்னு சொல்லி அது மூலியமாக இறங்கி தான் காடை வளர்த்துட்டு இருக்கோங்க.
ஐயா உங்களுடைய அனுபவத்துல கோழிக்கும் காடைக்கும் என்ன வித்தியாசங்க?
கோழியை வந்து நம்ம அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. பாய்லர் கோழி வளர்க்கும் போது அவங்க கம்பெனிக்காரங்க கொடுக்குறாங்க, அதை வச்சு வளர்த்து அவங்க கொடுக்குற காசு தான். காடையில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம காடையை விற்றுடலாங்க.
அதாவது மேய்ச்சல் நிலங்கள் இல்லாதவங்க காடை வளர்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், இது நாட்டுக்கோழி மாதிரி திறந்து விட்டா ஓடாதுங்க. ஓடிடுச்சுன்னா நமக்கு காடை இருக்காதுங்க. அப்போ காடை அங்கே இருக்காதுங்க, ஓடி விடுவோங்க.
சரிங்க
மெச்ச நிலம் இல்லாதவங்க செட்டு போட்டு வளர்க்கலாம். மாடியில் கூட வளர்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க, நான் போய் பார்க்கலிங்க.
சரிங்க
ஆனால் நாங்கள் செட்டு போட்டு கீழே செட்டு தரையில் தான் வளர்த்துட்ருக்கோம்.
சரிங்க. இப்போ நீங்க வந்து ஷெட்டில் தான் வளர்க்குறீங்க பார்த்தேன். ஏன் கூண்டு முறையில வளர்க்கல?
சில பேர் முட்டை காடையை கூண்டு முறை வளர்க்குறாங்க. இதை போய் கூண்டு முறையில் வளர்க்க முடியாதுங்க.
சரிங்க.
ஏன்னா வந்து அது முட்டை கீண்டு கேஜி முறையில் போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. ஊரை விட்டு எட்டை இருந்தீங்கன்னா கேஜிக்கு போட்டு வளர்க்கலாங்க.
ஏன் அப்படி?
ஸ்மெல் அடிக்குங்க. என்ன தான் நிப்பிள் சிஸ்டம் போட்டாலும் அது தண்ணி குடிக்கும்போது அந்த நிப்பிள்லேருந்து தண்ணி வடிஞ்சு கீழே எச்சத்தில் படும்போது ஸ்மெல் அடிக்குதுங்க. கேஜி முறையை எடுத்துட்டோம். கேஜி எங்கிட்ட இருக்குது, அதை எடுத்து கொடுத்துருவோம்.
அது சேல்ஸுக்கு கொடுக்குறீங்களா?
யாராவது கேட்டால் கொடுத்துட்றோம். ரொம்ப
இப்போ அதனால தான் நீங்கள் தாய் கடை கூட தரையில் விட்டுருக்கீங்க.
ஆரம்பத்தில் தரையில் தான் வளர்த்தேன்.
ம்.
எல்லாரும் சொன்னாங்க கேஜியில் வளர்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அது கேஜியில் போய் செலவு பண்ணி வளர்த்தேங்க. வளர்க்கும் போது தான் அப்புறம் தெரியுது அதனுடைய ப்ராப்ளம்ங்கிறது. அதால் அதை நிறுத்திக்கிட்டோங்க.
ஓ சரிங்க சரிங்க. நம்ம பண்ணையை பார்க்கலாங்களா?
வாங்க பார்க்கலாம் சார்.
சரிங்க.
இது தாய் காடைங்க.
ஆ
இதில் 600 இருக்குங்க, அங்கே ஒரு 600 இருக்குங்க.
சரிங்க.
ரெண்டு 1200ங்க. 4க்கு 1 ரேஷியோ விடலாங்க.
இல்லை 4க்கு 1 விடும்போது பெண் காடை வந்து டேமேஜ் ஆகாத நல்லாயிருக்கும், குஞ்சு பொறிக்க தன்மை குறையும்.
ஆ
3க்கு 1 போட்டிங்கன்னா 80% வரைக்கும் நாங்கள் குஞ்சு எடுக்கிறோம்.
சரிங்க
அதே நேரத்தில் பெண் காடை கொஞ்சம் டேமேஜ் ஆகும்.
சார். இந்த தாய்க்காடையை எவ்வளோ வருஷமாக வச்சுருப்பீங்க அதிகபட்சம்?
ஒரு வருஷம் வச்சுக்கலாங்க.
ஒரு வருஷம்
ஆமாம், நாங்கள் ஒரு 10 மாதத்தில் மாற்றிடுவோங்க.
மாத்திருவீங்க.
ஆமாம்,
1200 காடையில் ஒரு நாளைக்கு எத்தனை முட்டைங்க வருது?
600 முட்டை 700 முட்டை கிடைக்கும்.
நீங்கள் வளர்க்குற காடைக்கு பேர் ஏதாவது இருக்குங்களா?
இது வந்து நம்ம நாட்டுக்காடைங்க, நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும்.
ஆ பறந்துடும்.
இது விட்டிங்கன்னா பறந்துடும். ஆமாம், பிடிக்கலாம் முடியாதுங்க.
ஆ
கூண்டில் தான் வளர்க்குறோம். இந்த மாதிரி கூண்டு கட்டி தான் வளர்க்க முடியும்.
சரிங்க, அடுத்த இடம் பார்க்கலாம்.
ஓகேங்க சார். இது வந்து 9 நாள் ஆச்சுங்க.
சரிங்க.
வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு சின்ன சிக்கு வளர்க்க தெரியாது, ஒரு 10-15 நாள் வளர்த்து கொடுங்கன்னு சொல்லி அதுக்காக வளர்த்துட்டு இருக்கேங்க நான்.
ஆ
இது வந்துங்க 15 நாள் காடைங்க.
15 நாள்.
ஆமாங்க,
எத்தனை நாள் ப்ரூடர் போடுவீங்க?
தகுந்த மாதிரிங்க. குளிர் நாள் இருக்குது, வெயில் நாள் இருக்குது. குளிர் நாளில் ஒரு வாரம் கண்டினியூவாக போட்டாகணுங்க. நைட்டில் வந்து ஹீட்டு வெப்பம் கொடுத்து தான் ஆகணுங்க. வெயில் நாளில் தேவையில்லை, நம்ம சாயந்தரம் போட்டால் கூட ஒரு 4 நாள் போட்டால் அப்புறம் நிறுத்திக்கலாங்க.
சரிங்க சார். ப்ரூடர்னா வந்து குண்டு பல்பு போட்டிருப்பாங்க, இல்லை ஆனையில் கறி போட்டு போடுவாங்க.
சரி போடுங்க. ஓகேங்க.
இது என்னங்க?
இது வந்து கேஸ் போட்டுருங்க.
ஆ
நான் வந்து முன்னாடி பல்பு போட்டிருந்தேங்க.
சரிங்க
இந்த பாருங்க, இதோ பாருங்க, இதே பாருங்க, இது உள்ளே போட்டுருக்கு பாருங்க.
சரிங்க.
அந்த பல்பு போட்டிருந்தோம், பானையில் கறி போட்டு வச்சோம். கறினா நம்ம வயலெல்லாம் டீ போடுறதுக்கெல்லாம் கட்டை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள கறியை போட்டு வச்சுருந்தோம்.
ஆமாம்.
அதை விட எல்லாத்தோட பெட்ரு எனக்கு கேஸ் போடுறாரு தாங்க. இதில் ஒரு சிஸ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறைஞ்சது 1500 வளர்க்கணும், அப்போ தாங்க இது கட்டுப்படி ஆகுங்க.
சரிங்க. இப்போ இதில் எத்தனை காடை குஞ்சு சார் இருக்கு?
இது வந்து 2000 வரைக்கும் போடலாம்.
சிலிண்டர் நிறைய செலவாகுமே.
இல்லை சார், நீங்கள் பல்புக்கும் கரண்ட் பில்லு இப்போ உள்ளதுக்கும் கறியை போட்டுட்டு பானையை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு 3 மணி நேரம் தான் தாங்கும்.
ஆ
அப்புறம் திருப்பி வந்து 3 மணி நேரம் ஏஞ்சி ஏஞ்சி வந்து பார்த்துக்கிட்டு நைட்டில் 3 மணி நேரம் 3 ட்ரிப்பு 4 ட்ரிப்பு நீங்கள் 2 ட்ரிப்பாவது வந்து பார்க்கணும்.
நைட் டைம்லலாம் வர வேண்டியது. ஓகே. இப்போ கரண்ட் இல்லைனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை சிலிண்டரு.
இது ஒரு பிரச்சனை இல்லைங்க. பற்ற வச்சு விட்டீங்களா ஓகேங்க. இதில் வந்துங்க 1800 கிடக்குங்க. 15-16 நாள் உள்ள காடைங்க இது.
ஓ,
இது 20 நாள் ஆச்சுங்க. இன்னும் ஒரு 5-6 நாள் போனால் பிடிக்கிற ஸ்டேஜுக்கு ஒடியாந்துருங்க.
எத்தனை நாள் சார் சேல் பண்ணுவீங்க?
ஒரு 26வது நாள்லேருந்து நம்ம சேல்ஸுக்கு பொறிக்கலாங்க.
26.
ஆமாம், 26லேருந்து ஒரு 30 நாளுக்குள்ளே எடுத்து சேல்ஸ் பண்ணிடணுங்க.
இப்போ கறிக்கு கொடுப்பீங்களா வளர்ப்புக்கா?
எதுனாலும் நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வரப்போகிறதுக்குனால அந்த கறிக்கு வேணாலும் அதில் எடுத்துக்கலாங்க.
சரிங்க. இப்போ வளர்ப்புக்கு கொடுக்கும்போது பெட்டை சேவல் பிரித்து கொடுப்பீங்களா?
பிரித்து கொடுப்போங்க.
எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
ஆமாம் ஆமாம், ரேட் எல்லாம் ஒன்று தானுங்க வரும்.
சரி.
இதாங்க இங்கு பேட்டரி, இது உள்ளதாங்க இங்கு பேட்டரி இருக்குங்க.
ஆ ஓகே.
இந்த இருக்கு பாருங்கள். இது நேற்று கொடுத்துட்டாங்க குஞ்சு பொரிச்சதெல்லாம்.
பொரிச்சு முடிச்சிச்சு.
ஆமாம், பொரிச்சு முடிஞ்சு சேல்ஸ் பண்ணிட்டாங்க குஞ்சியெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஓ சார், இப்போ இதில் நிறைய முட்டைகள் டேமேஜ் ஆயிருக்கு. எத்தனை பெர்சன்ட் சார் உங்களுக்கு பொரிக்குது?
80% பொரிக்குங்க.
80% பொரிச்சிடும்.
ஆமாம், மேக்ஸிமம் 80 to 70, அதுக்கும் கீழெல்லாம் போனால் கட்டுப்படி ஆகாதுங்க.
சரிங்க சரி. இதில் எத்தனை முட்டை வைக்கிற இன்குபேட்டர் சார் இது?
இது 30,000 முட்டைங்க.
30,000.
ஆமாங்க, 30,000 முட்டை இங்கே வைக்கிறாங்க.
ஓ, Automatic system.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் சிஸ்டங்க இது.
Okay sir, okay sir. எத்தனை நாளைக்கு ஒரு முறை முட்டையை வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க, உள்ளே அடுக்குறீங்க?
6 நாளைக்கு ஒரு நடை.
6 நாளைக்கு ஒரு தடவை.
6 நாள் 7 நாள் அவ்வளோதான். அதுக்கு மேலே
அதுக்கு மேலே போனால் கரு குடுறு.
கரு முட்டை வீணாக போடுங்க.
ஓ, என்ன கரண்ட் இல்லைங்களா?
ஆமாம், கரண்ட் போயிடுச்சிங்க. நீங்கள் வர நேரம் பார்த்து கரண்ட் போயிடுச்சிங்க.
சரிங்க. இப்போ கரண்ட் போனால் எவ்வளோ நேரம் தாங்குங்க?
அது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தாங்குங்க.
ஓ, சரிங்க சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதை விட இதை திறக்காத வச்சிட்டிங்கன்னா ஒன்றும் செய்யாதுங்க.
ம், சரிங்க.
ஆமாங்க, இருக்கணும். இது ஆக்சருங்க.
இது வந்து பொரிக்கிறது.
அது ஆமாம், பொரிக்கிறதுங்க.
திறந்து காட்டுங்க சார்.
அந்த ட்ரையெல்லாம் இது உள்ளே அடுக்கணுன்னா அவ்வளோதான்.
இப்போ முட்டை எடுத்தாச்சு.
எடுத்தாச்சுங்க.
சரிங்க.
எடுத்து இது வந்து முட்டையை ஸ்டோரேஜ் பண்ணுறோங்க.
ஓ,
எடுத்து வந்து சேர்த்து சேமிக்கிறதுக்கே இதை வைப்போங்க நாங்கள். இதெல்லாம் பொரிப்பு தன்மைக்கு உள்ளதுங்க.
ஓகே ஓகே சார்.
இல்லை,
முட்டையை பிரிப்பீங்களா? பொரிக்கிறது பொரிக்காது அந்த மாதிரி?
ஆமாங்க. அதை வந்து இந்த இதை இருக்கு பாருங்கள், இந்த சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
சின்னதாக வந்து எடுத்துருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்துச்சிங்கன்னா குஞ்சு வந்து சிக்கு பிறக்கும், ஆனால் வளர்கிறதுக்கு லேட் ஆகிடுங்க.
ஆ, சரிங்க சரிங்க.
டைம் பிடிக்குங்க கொஞ்சம்.
அப்போ இந்த முட்டையில என்ன பண்ணுவீங்க
சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
சாப்பிட்றதுக்கு?
கொடுத்துடலாம். வேணும்னா யாராவது சாப்பிட்றவங்க கேட்குனா எடுத்து கொடுத்து.
மற்றபடி பெரிய முட்டைகளை மட்டும் அடை வைப்பீங்க.
ஆமாங்க, பெருசு வைக்கிறாங்க.
சரி.
சின்ன முட்டை இந்த தோல் கொஞ்சம் இந்த வெள்ளையாக இருக்கிறதா கொஞ்சம் தோல் கட்டி இருக்காதுங்க.
ஓ,
அதால் வந்து அதை ஒதுக்கிடுறதுங்க.
சரிங்க சரி.
ஆமாங்க.
அந்த மாதிரி முட்டையை செலக்ட் பண்ணி தான் வைக்கிறீங்க.
ஆமாம், செலக்ட் பண்ணி தாங்க வைக்கணும். இது வந்து அந்த முட்டையை தரமாக பிரித்து காட்டணும் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த தரமான முட்டை வச்சிங்கன்னா தான் நமக்கு ஆரோக்கியமான குஞ்சு கிடைக்குங்க.
ஆ, சரிங்க
அதுக்கு தான் அந்த பிரித்து வைக்கிறதுங்க.
சார். இப்போ புதுசாக வந்து ஒரு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
சரி.
உங்களுக்கு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த பண்ணை உண்மையாகவே வைக்கலாமா வேண்டாமா? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காடை பண்ணையில் நஷ்டம்னு விட்டுட்டு போனவங்களும் இருக்காங்க, தொடர்ந்து பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம் ம்
ஸோ இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அவங்க உள்ளே வரலாமா வேண்டாமா, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக ஷார்ட்டாக சொல்லுங்களேன்.
உங்களுக்கு முதல் உழைக்கக்கூடிய மனப்பக்குவம் வேணும் சார்.
சரிங்க.
ரெண்டாவது அவங்களுக்கு இந்த இடம் வசதி வேணும்.
ம்
அந்த காடைங்க அங்கே விற்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இருக்கணும்.
ம்
இறங்குறதுக்கு முன்னாடி இந்த காடை விற்குமா, நம்ம கொண்டுட்டு போனால் விற்க முடியுமான்னு விசாரிச்சுட்டு அதில் வந்து இறங்கணுங்க.
ம்
வேற இதில் ஒரு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவங்க வளர்த்துட்டாங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் வந்து வளர்க்க ஆரம்பித்தாங்கன்னா எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் ஒரு சிரமத்தை உண்டாக்குவாங்க.
சரிங்க.
சில இழப்புகள் வரதான் செய்யும். சிக்கு வளர்த்துது அப்போ அனுபவம் இருக்காதுங்க அவங்களுக்கு.
ம் ம்
என்னத்தை தான் இருந்தாலும் அவங்களுக்கு அனுபவம் குறைவு தான். கொஞ்சம் நாங்கள் சொல்லி கொடுப்போம். அப்படி எங்கிட்ட சிக்கு வாங்க வந்தாங்கன்னா இப்படிலாம் செய்யுங்கன்னு சொல்லி கொடுப்போம். அவங்க அதை வந்து கேட்டுக்கிட்டு செஞ்சாங்கன்னா நல்லா இருக்குங்க. காடை சேல்ஸுக்கு போனீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 40 ரூபா 45 ரூபாய்க்கு மேலே கிடைச்சாதாங்க நமக்கு கட்டுப்படி ஆகும்.
ம்.
அதே நேரத்தில் 50 ரூபாலாம் விற்கிதுங்க. 50 ரூபாலாம் ஒரு 2 மாதம் 3 மாதம் விற்று நல்ல லாபம் கிடைக்குங்க.
ஓ
அதே நேரத்தில் இப்போ என்னன்னா பிரைவேட்டில் வந்து பெரிய பெரிய லாட்டு பெரிய கம்பெனிங்க வந்து மார்க்கெட்டில் ரொம்ப இடித்து இன்றைக்கி 34 ரூபாலாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்கங்க.
ஓ,
அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க.
ம்
அதை வந்து நம்ம என்ன செய்யணும், நமக்குன்னு ஒரு கஸ்டமரை உருவாக்கிக்கணுங்க. இவ்வளோ தான் நாங்கள் ரெகுலராக கொடுப்போம், கம்பெனிக்காரங்க கூட்டினாலும் குறைச்சாலும் நாங்கள் இவ்வளோ கொடுப்போம், தரமான காடை கொடுப்போம்னு சொல்லி நீங்கள் மார்க்கெட்டிங்கை நீங்கள் தாங்க உருவாக்கி வச்சுக்கணுங்க. மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா மார்க்கெட் பண்ணலாம், விற்கலாங்க, சம்பாதிக்கலாங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய பண்ணையை ஃபுல்லாக சுற்றி காட்டுனீங்க.
ஓகேங்க,
நிறைய விஷயங்கள் காடையை பற்றி தெரிஞ்சிக்க முடியுதுங்க.
ஓகேங்க, okay, thanks, thanks.
ஸோ நன்றி சார், ரொம்ப நன்றிங்க. Okay sir.